வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கரும்பில் வெள்ளை வேர்ப்புழு கட்டுப்பாட்டிற்கு நூற்புழு தெளிக்க சிறு உழுவை இயந்திரம் மூலம் இயங்கும் தெளிப்பான். கரும்பில் வெள்ளை வேர்ப்புழு ஒயிட் கிரப் தாக்குதலை கட்டுப்படுத்த பூச்சிகளை கொல்லும் நூற்புழுவை, அதாவது என்டமோபேத்தோஜெனிக் நெமட்டோட், ஒருங்கிணைந்த மேலாண்மைக்கு பயன்படுத்தலாம். இதனை சுலபமாக மண்ணில் இடுவதற்கு சிறு உழுவை இயந்திரம் மினி டிராக்டர் மூலம் இயங்கும் தெளிப்பானை கோயம்புத்தூரில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி அமைப்பு மத்திய வேளாண் பொறியியல் நிறுவனம் 2021-ஆம் ஆண்டு வெளியிட்டுள்ளது. இதன் பயன்பாடு: சிறு உழுவை இயந்திரம் மூலம் இயங்கும் தெளிப்பானில் பிரதான சட்டகம், தொட்டி வைத்திருக்கும் அசெம்பிளி, குலுக்கி, நீர் பம்ப்பு, சாலமைக்கும் பாகம் மற்றும் நிலையான மூன்று-புள்ளி இணைப்பான் உள்ளது. பூச்சிகளை கொல்லும் நூற்புழு கரைசலை எடுத்துச் செல்ல 150 லிட்டர் தொட்டி பொருத்தப்பட்டுள்ளது. அதில் ஒரு குலுக்கி மற்றும் இரண்டு கரைசல் வெளியேறும் நெகிழ்வான குழாய்கள் உள்ளது. இதில் குலுக்கியை இயக்குவதற்காக 12 மின்னழுத்த அலகு கொண்ட உயர் முறுக்கு மோட்டார் உள்ளது. ஒரு ஹெக்டருக்கு 5 கிலோ நூற்புழு அடிப்படையிலான உயிரியல் பூச்சிக்கொல்லி EPN bio pesticide formulation தேவைப்படும். இதனை ஒரு தொட்டிக்கு 1.5 கிலோ வீதம் பயன்படுத்தி மண்ணிலிடலாம். இதன் நன்மைகளாவன: இதன் சராசரி வயல் திறன் ஒரு மணி நேரத்திற்கு 0.18 ஹெக்டேர் ஆகும். ஒரு ஹெக்டேர் கரும்பு வயலில் பூச்சிகளை கொல்லும் நூற்புழு கரைசலை தெளிக்க சராசரியாக ரூபாய் 2550 செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் தகவலுக்கு கோயம்புத்தூரில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி அமைப்பு மத்திய வேளாண் பொறியியல் நிறுவனத்தின் பிராந்திய மைய தலைவரை தொடர்பு கொள்ளலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.